குழந்தையில நம்ம எல்லாருக்குமே ஒரு ஆபீஸ் இருந்துச்சுல்ல? ஆமா, நமக்கு ஆபீஸ் இருந்துச்சு. இப்ப இருக்கிற கிட்ஸ்க்கு அது இருக்கா? முதல்ல அதாவது காய்ஸ், நம்ம சின்ன வயசு இருக்கும்போது யாராவது நம்மள வந்து என்ன உன் ஆபீஸ்னு கேட்டா நம்ம என்ன சொல்லுவோம்? புக்கு படிக்கிறதுன்னு சொல்லுவோம். புக்கு படிக்காட்டாலும் அந்த புக்ல இருக்க ஒரு நடு பக்கம் படத்தை பார்ப்போம்ல, அப்புறம் என்ன சொல்லுவோம்? ஆபீஸ்னு கேட்டா என்னென்ன சொல்லுவோம்? நான் என் ஃப்ரெண்ட்ஸ் கூட போய் கிரிக்கெட் விளையாடுவேன், நான் எங்க ஊர்ல இருக்க பசங்க கூட விளையாடுவேன், நான் டிராயிங் பண்ணுவேன், நான் அழகா லெட்டர் ரைட்டிங் பண்ணுவேன், நான் வந்து இந்த மண்ணுல ஏதாவது சின்ன பொருள் ஏதாவது செய்வேன். சோ இந்த மாதிரி சொல்லுவோம். இதுதான் நம்மளுடைய ஆபீஸா இருந்துச்சு. சோ ஆனா இப்ப இருக்கிற ஜென்ரேஷன் கிட்ட ஆபீஸ் கிட்ட என்ன சொல்லுவாங்க? அவங்களுக்கு என்ன தெரியும்? யோசிச்சு பாருங்க. ஏன் இதை நான் கேள்வி உங்களை கேட்கறேன்னா, இன்னைக்கு எல்லார் வீட்லயுமே இந்த மாதிரி இருக்கு. ஏன்னா இன்னைக்கு ஆபீஸ்ல என்ன வந்துடுச்சு, அவங்க ஒரு கேம் விளையாடுறது, சோ ஒரு மூவி பாக்குறது, இந்த ஸ்டேஜுக்கு வந்துட்டாங்க. ஆனா நம்ம இருக்கும்பொழுது காலையில ஆறு மணிக்கு எழுந்து போய் கிரிக்கெட் கிரவுண்ட்ல போய் கிரிக்கெட் விளையாண்ட காலம் இருக்கு. அந்த ஆபீஸ் உங்களுக்கு இருக்குல்ல? இருந்துச்சு. இப்பயுமே எனக்குள்ள இருக்கு. ஆனா இப்ப இருக்கிற ஜென்ரேஷனுக்கு தான் இல்லை. அது ஏன் மறந்து? நீங்க எல்லாருமே ஃபர்ஸ்ட் ஒரு திங்க் பண்ணி பாருங்க. நம்ம படிக்கிற காலத்துல யாரு வீட்லயுமே மொபைல் கிடையாது, எல்லாரு வீட்லயுமே பர்டிகுலரா டிவியுமே இருக்காது. ஆனா ஒரு ஒரு சில வீட்டுல மட்டும் எப்ப நம்ம ஜெனரேஷன் முன்னாடி லேப்டாப் கொடுத்தாங்க. அந்த லேப்டாப்ல எல்லாருமே விளையாட ஒரு கேம் என்ன தெரியுமா? என்ன உள்ள கேம் விளையாட யோசிச்சு பாருங்க. எல்லாருக்குமே தெரியும் ஜிடிஏ வைஸ் சிட்டின்ற ஒரு கேம். அந்த கேம் மட்டும்தான் அப்ப நமக்கெல்லாம் தெரிஞ்ச ஒரு கேம். எல்லாருக்குமே ஈவன் லேப்டாப் வச்சிருக்கோம் வச்சிருந்தாங்க. ஒருத்தங்க விளையாடுவாங்க, அதை வேடிக்கை பார்த்துட்டு இருந்தவனே நான் தான். இந்த எப்படா எனக்கு கொடுப்பாங்கன்னு யோசிப்பேன். சோ அது கேம்னா அந்த ஒரு கேம் மட்டும்தான். அப்ப மீதி டைம்ல என்ன பண்ணுவோம்? மீதி டைம்லாம் ஃப்ரெண்ட்ஸ் கூட விளையாடுவோம், இல்ல அவங்க கூட ஏதாவது பண்ணுவோம். மேபி உங்களுக்கு தெரியாது இல்ல, எல்லா விளையாட்டுமே விளையாடிட்டு இருப்போம். அப்ப நமக்கு இருந்த ஆபீஸ் எப்படி? ஆனா இப்ப இருக்கிற ஆபீஸ் எப்படி தெரியுமா? காலையில ஆறு மணிக்கெல்லாம் ஸ்கூலுக்கு போகணும். இன்னும் ஸ்கூல்ல நைட்டு ஃபுல்லாவே ஸ்கூல்ல இருக்கணும். அவன் யோசிச்சு பாருங்க, அவன் எப்படா படிக்கிறது? படிக்கிறது வந்து நாலேஜை வளர்க்கறதுக்கு தானே, வேற எதுக்காக படிக்கிறது? மார்க்காக படிக்கிறானா இல்ல நாலேஜ்க்காக படிக்கிறானா? காலையில இருந்து நைட் வரைக்கும் கிளாஸுங்க எல்லாருக்குமே இன்னைக்கு இருக்கிற ஜென்ரேஷன். ஆனா அன்னைக்கு பத்து மணிக்கு போவோம், ப்ரேயர் ப்ரேயர் முடிச்சதுக்கு அப்புறம் தான் உள்ளே போவோம். அவன் பீடி சைட மாட்டி முட்டி போட்ட தருணம்லாம் இருக்கு. யாரும் அடி வாங்கியிருக்கோம். ஆனா அதை எங்களுக்கு பெருசா எடுத்தது இல்லை. ஒவ்வொரு நாளும் ஒரு ஒரு தப்பு நடக்கும், அது யாரும் நாங்க மைண்ட்ல வச்சுக்கிறதே கிடையாது. இன்னைக்கு ஒரு சின்ன பிரச்சனைனால என்ன பண்றாங்கன்னா சூசைடு வரைக்கும் போறாங்க. ஆனா அன்னைக்கு சார் என்ன அடிச்சாலும் உதைச்சாலும் எவ்வளவு பண்ணாலும் அடுத்த நாள் போயிட்டு ஹாய் சார் குட் மார்னிங் சார்னு சொல்ற பழக்கம். ஏன்னா அப்ப பிராக்டிக்கலா சொல்லி கொடுத்தாங்க, இதுதான் வாழ்க்கை, இப்படிதான் வாழணும்னு சொல்லி. ஆனா இப்ப அப்படி சொல்லி கொடுக்க இல்ல. ஏன் இல்லைன்னா யாருமே வீட்டை விட்டு வெளில வர்றதில்லை. அவங்களுடைய ஒரு போன் அவங்களுடைய என்டையர் வாழ்க்கையை வந்து ரூல் பண்ணுது. சோ என்ன ஆகுது, அவங்களுடைய மொத்த லைஃபும் முடிச்சிருது. ஒரு போன்ல இருக்கிறதுனால அவனுக்கு எந்த சுச்சுவேஷன் எப்படி ஹேண்டில் பண்ணி தெரியல. அது ஏன் தெரியல? ஏன்னா அவன் யாருக்கூடயும் மோஸ்ட்லி பழகல, வீடியோ கேம்குள்ளே இருக்கான்.
நீங்க எல்லாருமே தெரிஞ்சுக்கங்க. மொதல் விஷயம் என்னன்னா, ஒரு சின்ன சின்ன பிரச்சனையை ஏன் எல்லாராலையும் ஃபேஸ் பண்ண முடியல அப்படின்னா, அப்ப இருந்த ஜென்ரேஷன் எல்லாரும் கூட இருந்தாங்க, சின்ன சின்ன ஒரு பிரச்சனையை ஃபேஸ் பண்ணி எல்லாம் மூவ் ஆயின் பண்ணிட்டு வந்திருந்தோம். ஆனா இன்னைக்கு இருக்கிற ஜென்ரேஷன் என்ன பண்றாங்க, எந்த ஒரு பிரச்சனையும் ஃபேஸ் பண்ண தெரியல. ஏன்னா அவங்க மோஸ்ட்லி யாருக்கும் பழகல, யாருக்குமே பழகாம வீடியோ கேம்ல மட்டும் இருக்காங்க. அவங்களுக்கு என்னங்க பெருசா இருக்க போகுது ஹாபி? அவங்களுக்கு ஒரே ஹாபி என்ன தெரியுமா? கேம் அல்லது மூவி. இதை ஒண்ணு மட்டுமே ஹாபியா வச்சிருக்காங்க. இவங்களா லைஃப்ல என்ன பண்ண போறாங்க நீங்க சொல்லுங்க. இப்போ இதெல்லாம் நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். அதெல்லாம் நீங்க என்ன பண்றீங்கன்னா, என் வீடியோவுக்கு கீழே இருக்கிறதுல இந்த சுவிட்சை தட்டிட்டு போயிடுங்களேன். பாய்.